அன்பார்ந்த நேயர்களுக்கு, திருவனந்தபுரம் வயநாடு நிலச்சரிவு இன்னைக்கு கேரளா மக்களை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியா மக்களையும் ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி 100க்கும் மேற்பட்ட உடல்கள் இன்னைக்கு வரிசையாக மீட்கப்பட்டு வர்ற சூழ்நிலையில் இன்னும் பலரும் நூற்றுக்கணக்கானவர்கள் புதையுண்டு இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தில் மீட்பு பணி நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அதிகாலை ஏற்பட்ட அந்த நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தான் 100 தாண்டி இருக்குது. இதற்கு முக்கியமான காரணம் ஒரே நாளில் 300 மில்லிமீட்டர் அளவு மழை பெய்ததால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குதுன்றும் இதனை தொடர்ந்து தான் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்னு அந்த பலரும் இங்கே சொல்கிறாங்க. தென்மேற்கு பருவமழை வழக்கமாக ஒவ்வொரு முறையும் மழைக்காலங்களில் ஏற்படும் நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்படுறது வயநாடு, மலப்புரம், இடுக்கி போன்ற மாவட்டங்கள் தான். இந்த முறை தென்மேற்கு பருவமழை பெய்து வர்ற நிலையில் மேற்கண்ட மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வர்றதும் அதில் வயநாட்டில் உள்ள காட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. சில இடங்களில் உள்ள பாலங்கள் பழுதானதுனால ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு செல்ல முடியாமல் குறிப்பிட்ட இடத்துல சிக்கி கொண்ட மக்களும் மழை வெள்ளத்தால் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. வானிலை மையமும் கேரளாவில் பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா ரெட் அலர்ட் வெளியிட்டவாறே இருந்துச்சு. அப்படி இருந்தும் நேற்றைய தினம் விடிய காலையிலிருந்தே மழை வெளுத்து பெய்ய தொடங்கிருச்சு. வயநாடு மாவட்டத்தில் மேப்பாடி, முண்டக்கை டவுன் மற்றும் சூரல்மலை பகுதிகளில் அதிகாலை 2 மணியிலிருந்து 6 மணி வரையிலையும் இந்த நிலச்சரிவு நடந்திருக்கு. 4 மணி நேரத்தில் 3 நிலச்சரிவு அடுத்தடுத்து ஏற்பட்டதில் அயர்ந்து உறங்கிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் விழிக்காமலே இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. இதில் முண்டக்கை டவுன் பகுதியில் மட்டுமே 2 முறை நிலச்சரிவு ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த முண்டக்கை டவுனில் மட்டும் கிட்டத்தட்ட 100 வீடுகள் நிலச்சரிவில் சிக்கியிருக்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல தான் சூரல்மலா கிராமமே பெருத்த சேதத்துக்கு ஆளாகி இருக்குது. இந்த கிராமத்தில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட வீடுகள் அந்த நிலச்சரிவில் அடித்து செல்லப்பட்டிருக்கதா தகவல் கிடைச்சி மக்கள் எல்லாம் மிக உச்சபட்சமான கவலையில், பயத்தில், கிளியில் அப்படி நொந்து போயிருக்கிறாங்க. இந்த பகுதியில் உள்ள அட்டமலை கிராமத்தில் மட்டும் ஒரு ஆறு ஓடுது. இந்த ஆற்றுல மட்டுமே சடலங்கள் நிறையா மிதந்து வந்து மீட்கப்படுறத காட்சி மிக கொடூரமானதாக இருக்குது. அதே போல் சாலியாறில் இருந்தும் பல சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட இடங்களில் சுற்றி இருக்கிற ஆறுகள்லையும் மேலும் சடலங்கள் கிடைக்கலாங்கிறதுனால அங்கேயும் மீட்பு பணிகள் வந்து தொடர்ந்து நடக்குது. சூரல்மலா கிராமத்தை தாண்டி தான் முண்டக்கை டவுனுக்கு செல்ல முடியுங்கிறதுனால இந்த ரெண்டு ஊர்களையும் இணைக்கும் பாலமும் நிலச்சரிவில் உடைந்து இருக்கிறதுனால முண்டக்கை டவுனுக்கு போக முடியாமல் மீட்பு படையினரும் திணறி வர்றாங்க. 2 ஹெலிகாப்டர்கள் அந்த பகுதிக்கு கோழிக்கோட்டிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தாலும் அங்கே மோசமான காலநிலை நிலவுறதுனால ஹெலிகாப்டர்களும் தரையிறங்க முடியாமல் மறுபடியும் கோழிக்கோட்டுக்கே திரும்பி இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் விமானப்படை உதவிக்கு அழைக்கப்பட்டிருக்கு. சூலூர் பகுதியில் இருந்து விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் பறந்துக்கிட்டு இருக்கின்றன. குன்னூரிலிருந்தும் இராணுவ வீரர்கள் வந்து அங்கே புறப்பட்டிருக்காங்க. 30க்கு பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை பெங்களூரில் இருந்து வயநாடு விரைந்திருக்கு. கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை மையத்திலிருந்தும் 2 விமானப்படை ஹெலிகாப்டர்கள் வயநாட்டு மீட்பு பணிக்கு உதவிட அனுப்பி வச்சிருக்கிறாங்க. பல்வேறு சிக்கல்களுக்கு இடையே மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தாலும் 250 வீரர்களும் உள்ளூர்வாசிகளும் மீட்பு பணியில் ஈடுபட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. இந்த கனமழை நள்ளிரவிலிருந்தே பெய்து வர்றதுனால மீட்பு பணியில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதாகவும் வயநாடு மாவட்டத்தில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறதுனாலையும் வயநாட்டில் அண்டை மாவட்டங்களான மலப்புரம், கோழிக்கோடு, காசர்கோடு மாவட்டங்களிலும் மிக கனமழை பெய்யக்கூடும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறதுலையும் மேற்கண்ட மாவட்டங்களுக்கு சிவப்பு அலர்ட், ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்காங்க. மேலும் பத்தினம்பட்டா, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு போன்ற உள் மாவட்டங்கள்லையும் கனமழை பெய்யக்கூடுங்கிறதுனால அந்த பகுதிகளுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இங்கே உயிரிழந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமுற்றவங்களுக்கு 50,000 ரூபாயும் நிவாரண உதவி வழங்குறதா மத்திய அரசு அறிவித்திருக்கிற நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு mkstalin அவர்களும் தமிழ்நாட்டுடைய பங்களிப்பாக கேரளாவுக்கு 5 கோடி ரூபாயை நிவாரண உதவி வழங்குறதா அறிவித்து மேலும் 2 அதிகாரிகளையும் அங்கே ஒத்துழைப்புக்காக அனுப்பிச்சிருக்கிறார்கள். மேலும் தேவைப்படுற உதவிகளையும் கேரளாவுக்கு செய்ய தமிழ்நாடு தயாராக இருக்குது. கேரளா மக்கள் இன்று சொல்லொண்ணா துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறதுனால கேரளா முழுவதுமே சோகத்தில் மூழ்கி இருந்தாலும் அந்த சோகத்திலிருந்து அந்த மக்கள் எப்படியாவது விடைபெறணும், அதாவது தப்பிக்கணுங்கிற ஒரே பிரார்த்தனையும் கவலையும் ஒட்டுமொத்த இந்தியா மக்கள்கிட்ட, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மிக அதிகமாக இருக்குங்கிற ஒரு கவலையான செய்தி எல்லோருடைய மனதையும் வாட்டி கொண்டு இருக்குது. எப்படியாவது அந்த மக்கள் மேலும் சிரமத்துக்கு ஆளாகாமல் அந்த இயற்கையுடைய பாதிப்புகளிலிருந்து விடுபடணுங்கிற பிரார்த்தனை தான் எல்லா இடத்தையும் ஒலிச்சு கொண்டு இருக்குது. நீங்களும் அந்த பிரார்த்தனையில் அந்த மக்களுக்கு ஒரு நல் விடிவு காலம் கிடைக்க பிரார்த்தனை செய்யுங்க. இந்த பிரார்த்தனையில் அந்த மக்களுக்கு நமக்கு ஆறுதலாக அமையும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல ஒரு முடிவு நிலவட்டும். நன்றி.